அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய உத்திரம் நட்சத்திரம். ஆனி மாதத்தினுடைய உத்திரம் நட்சத்திரம் அன்று ஆனி திருமஞ்சனம் என்று நடராஜருக்கு வந்து சிறப்பான அபிஷேகங்கள் எல்லா கோவில்களிலேயும் நடைபெறும். இருந்த போதிலும் சிதம்பரத்தில் நாளைய தினம் வெகு விமர்சையாக நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேகங்கள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நாளைய தினம் நாம் என்ன செய்யலாம் வீட்டில் அப்படின்னு பார்க்கலாம்.
நடராஜர் அப்படின்னாலே ஈஸ்வர சுரூபம்தான், ஈஸ்வரர் தான். அதனால் ஈஸ்வரர் பார்த்திங்கன்னா அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகங்கள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் நாளைய தினம் வந்து வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அல்லது நடராஜர் விக்கிரகம் இருந்தாலும் வீட்டில் அபிஷேகம் செய்யலாம். பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பு. ஈஸ்வரருக்கு வந்து தண்ணீர் வந்து அவ்வளவு பிடிக்குமாம். வெறும் தண்ணீரை வந்து சுத்தோ சுத்த ஜலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சுத்தமான ஜலத்தை வெண்மையான காட்டன் துணியில் வடிகட்டி அதில் வந்து நாம் அவருக்கு அபிஷேகம் பண்ணினாலே அவ்வளவு இஷ்டமாம் அவருக்கு. அதனால் அந்த ஒரு ஜலத்தில் அவருக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. இப்போ வந்து லிங்கம் இல்லை எங்கள் வீட்டில், நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா மஞ்சளால் ஒரு லிங்கத்தை தயார் பண்ணி அந்த லிங்கத்திற்கு நாம் அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய முடியாது, அது வந்து கரைந்து போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சா ஒரு காலையிலேயே நீங்கள் வந்து மஞ்சளில் வந்து லிங்க ரூபத்தை செய்து வச்சுடுங்க. கொஞ்ச நேரம் பிறகு ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நாம் அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோவில்களில் நடைபெறுகின்ற ஆனி திருமஞ்சனத்தை பார்ப்பது ரொம்பவே சிறந்தது. அந்த ஆனி திருமஞ்சனத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்களை நாம் வீட்டிலிருந்து கொண்டு போய் தருவதும் மிகவும் சிறப்பானது. இந்த உத்திர நட்சத்திரம் மகாலட்சுமி தாயார் அவதாரம் செய்த நட்சத்திரம். அதனால் நாளைய தினம் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்வது சிறந்தது. ஈஸ்வரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் உகந்த நாள் நாளைய தினம். அதனால் இந்த நாளில் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. அதை வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோவை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்திங்கன்னா நாளைய தினம் செய்ய வேண்டிய தரித்திரத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை முறை இருக்குது. அந்த பூஜை முறையை நாளைய தினம் ஆரம்பம் செய்வது வெகு சீக்கிரத்தில் பணத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜை. பார்த்து செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.